வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஒரு பழைய அம்பாசிடர் காரில் வந்திருக்கு. மாம காருன்னு சொல்லுவோம் நம்ம. ஆனால் இது இதில் இந்த ஹோட்டலே இருந்தது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அல்லை முல்லைத்தீவு ரெசார்ட்டில். இந்த அல்லை முல்லைத்தீவு ரெசார்ட் எங்களை இன்வைட் பண்ணி இருந்த ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணி தங்கள்கிட்ட இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் இவைகள் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் 2017 இருந்து இருக்கு நம்ம நினைக்கிறேன். நடுவுக்குள்ள இவையல் ஃபுல்லாக ரீபிராண்ட் பண்ணி செய்து கொண்டு இருக்கணும். ஒரு பீச் ஃப்ரண்ட் ரெசார்ட் உண்டு. ஸோ இன்வைட் பண்ணியிருந்தவன் நாங்கள் இப்போ எங்கள் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எப்படியான ரூம்ஸ் இருக்குது, என்னென்னலாம் நீங்கள் ஸ்பெஷலாக செய்யலாம் இந்த ஹோட்டலில், இது எல்லாத்தையும் இங்கே வாங்க போகிறோம். வாங்க அல்லை முல்லைத்தீவுக்கு. இந்த அல்லை ரெசார்ட் முல்லைத்தீவில் இருக்கிற ஒரு நினைக்கிறேன் இவ்வளோ பெரிய ரெசார்ட் வேறு முல்லைத்தீவில் இல்லையாண்டு. இங்கே எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே வித்தியாசம் வித்தியாசமான ரூம் டைப்ஸ் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் என்னென்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
We have conference hall and it's 30 pax can accommodate, and we have a wedding hall also.
Okay.
It's more than 100 we can accommodate.
How many pax? 100. Okay.
100 and yes, 200 like that.
Okay.
We have boat riding also. There are two types of boat.
Okay.
We have small type of boat and it's 7 pax can part that go for that riding, and small one also we have, and we have jet ski also.
Go. Okay. Jet ski ride also.
Yes, jet ski riding. And we have restaurant and a la carte you can order whatever lunch, dinner can order it. And we have swimming pool and beach bar also we have.
Beach. Okay. இப்போ இவையோட கதைச்சதில் இவைகள்ட்ட ரெண்டு விதமான ரூம்ஸ் இருக்குது. கபானாஸ் ரெண்டும் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் எங்களோட நார்மல் ரூம்ஸ் மாதிரியும் இருக்குது. நாங்கள் இப்போ ஒவ்வொன்றா போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். அது தவிர இவைகள்ட்ட வெட்டிங் ஹால்ஸ் இருக்குதாம், கன்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது. வெட்டிங் ஹால்ஸ் 100லேருந்து 200 பேர் இதன்ற மாதிரி வெட்டிங் ஹால்ஸ், அதே மாதிரி conference room, swimming pool, beach ஃப்ரண்டாக இருக்குது. ஸோ பீச்சே இருக்குது பெருசாக. பார்த்தீங்கன்னா இங்கே புக்ஸ் எல்லாம் வச்சுருக்குண்ணா, அல்லை லைப்ரரி அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மசாஜ் சேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மசாஜ் சேர் எல்லாம் இருக்குது. நான் இருந்து பார்க்க போகிறேன். அப்போ என்ன உள்ளே போயிட்டேன், என்னைய விழுங்குற அளவுக்கு ஒரு மசாஜ் சேர் இருக்கு.
Yes.
Okay. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு ரிமோட்டு தந்துருக்கு. எக்கச்சக்கமான கீஸோட இல்லைங்க, காலெல்லாம் ஏதோ செய்யுது. ஓகே.
Okay.
ஐயோ காத்தெல்லாம் அடிச்சு என்னவோ செய்யுது.
அந்த எல்லாமே ஏர் பாக்கெட்ஸ் மாதிரி. நல்லா இருக்கு. கூசுது. ஐயோ, கூசுதுயா. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் இருக்கிறெல்லாம் இப்படி ஏர் உள்ளால போய் போய் இந்த ஒரு ஆள் கையால் வச்சு மசாஜ் பண்ணுற மாதிரியே நல்லா இருக்கு. ஐ, நல்லா இருக்கு. அது என்னன்னா முழுக்க முழுக்க அந்த காற்றை பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி இப்போ ஒவ்வொரு இப்போ இதை பார்த்தீங்கன்னா எங்கெங்கே பம்ப் பண்ணுதுன்னு தெரியும். எந்தெந்த ஏரியாக்களை காற்றுகளை கொடுத்து அதை பம்ப் பண்ணி எங்களுக்கு மசாஜ் மாதிரி. நைஸ். ஐயோ, நல்லா இருக்கியா. அந்த எல்லா இடத்துலையும் காற்றை ப்ரெஷ் பண்ணி இப்போ ஒரு இடத்துல இப்போ எல்லாமே பொக்கெட் பொக்கெட்டாக வச்சு ஒரு இடத்துல காற்றை கொடுத்து அந்த இடத்த சுற்றி இப்போ காற்றால் மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மசாஜ் எல்லாம் முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது சீட்ஸ். இப்போ ஒவ்வொரு ரூமுகளுக்கும் பக்கத்தில் இந்த அந்த காலத்தில் வீட்டுக்கு வெளியில் திண்ணைன்னு சொல்லுவோமே, அப்படி இருந்து கதைக்கக்கூடிய மாதிரியும் இடங்கள் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும், இந்த Mullaithivu நாங்கள் வரைக்கும் ஒரு 12, 12:30 இருக்கும். முரட்டு வெயில் அப்படியே வேர்த்து ஊத்துற அளவுக்கு வந்தேன். ஆனால் இது என்ன இப்போ டாப் ஆங்கிள் வியூ ஒன்று போகிறோம் பாருங்க. இந்த இடம் முழுக்க முழுக்கவே கணக்க விதமான மரங்கள் எல்லாம் வச்சு வேறு லெவலில் செய்து வச்சிருக்கேன். இப்போ அந்த இருக்க சத்தங்கள் பெருசாக இல்லாமல் நல்ல கூலாக இருக்கிற ஒரு இடமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இது முதலாவது ஒரு ரூமுக்கு வந்திருக்கிறோம். இதை சொல்கிறேன் standard room and standard family room. பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் பெட், 2 ட்வின் பெட் இருக்குது. நல்ல ஒரு விசாலமான ரூம் சொல்லலாம். பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் ரூம் தான். பெட்டெல்லாம் நல்ல கம்ஃபியான பெட்ஸ், ஹை பொஷான பெட்டுன்னு சொல்ல இல்லை, பட் நல்ல கம்ஃபியான பெட். அதே மாதிரி ஒரு சோஃபா, சின்ன டிவி, மினி ஃப்ரிட்ஜ். இப்படி காத்துறோக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை, இப்படி காத்துறோக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஃப்ரிட்ஜ், அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு டீசெண்டான இது. எல்லா ரூமுமே இங்கே ஏர் கண்டிஷன் ரூம்ஸ் தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த ஹீட்டுக்கு. நல்ல எல்லா ஸ்டாண்டர்ட் ரூம்ஸ்லையும் நினைக்கிறேன் ஃபேமிலி ரூம்ஸில் சோஃபாஸ் இருக்குது, மற்ற ரூமில் எல்லாம் சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்ததாக பார்க்க போது இவைகள்ட்ட இருக்க இந்த கபானாஸ் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கபானாஸ்ன்ற தனித்தனி சின்ன சின்ன ஹட்ஸ் மாதிரி இருக்குது. அதுவும் இது முழுக்க முழுக்க அப்படியே சுற்றி பார்த்தோம்னா நான் முதலே சொன்ன மாதிரி அப்படியே மரங்கள் ஃபுல்லாக சேர்ந்த ஒரு கார்டனுக்குள்ளே இருக்குது. இதான் அந்த கபானா. வந்தோம்னா இது மெயினாக இப்போ கப்புள்ஸ் அப்படி வேற இருக்குன்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய கிங் சைட் பெட், மெத்தை அதுகள் உண்டு. பட் கொஞ்சம் டெக்கரேட்டிவான ஒரு பெட். அதே மாதிரி இது ட்ரிபிள் ட்ரிபிள் 3 பேருக்கான ஒரு கபானா உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுக்கான பெட் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட்டான ஈவன் ஒரு மூடியான பிளேஸாக தான் இந்த லைட். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா உயரத்தில் நல்ல ஒரு லைட் போட்டு நல்ல டிம்மாக இதாக இருக்கக்கூடிய ஒரு லைட்னிங் செட்டப்ஸோடையும் விட்டுருக்கு. அண்ட் ஈவன் வாஷ்ரூம் கூட. இவங்க வர்றாங்க கேமராமேன். கேமராமேன் ஹாய் சொல்லுங்க. வாங்க கேமராமேன். ஸோ இதுதான் வாஷ்ரூம். மற்ற வாஷ்ரூமோட பிரேக் இது கொஞ்சம் பெருசு. இங்கே பார்த்தீங்கன்னா ஷவர் ஏரியா அதுகள் கூட நல்ல பெரிய ஒரு கம்ஃபியான இது. அண்ட் இது நான் எங்கட ரூம்லையும் இதாண்டி நான் இப்போ ஒரு டீம் விட்டுட்டு போகேக்க அவையில் க்ளீன் பண்ணினா பிறகு இந்த சானிடைஸ்ட் அண்ட் இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டா வேண்டாம், அதை சுற்றி அடித்து விடணும். ஸோ வேறு யாரும் யூஸ் பண்ணல. ஸோ வேறு ஆட்களுக்கு ஓகே, இது ஃபுல் அண்ட் ஃபுல் சானிடைஸ் பண்ணி இதாண்டி இருக்காண்டி இருக்குது. அண்ட் ஸ்டாண்டர்ட் ரூம்ஸில் இவையல் பெரிய பெரிய பொட்டல்ஸாக இருந்து இங்கே எகெயின் கபானாஸில் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன இவையல்ட பிராண்ட்ஸோட ஷாம்பு, பாடி ஃபோர்ஸ் அதுகள் இருக்குது. அண்ட் சேம் இதில் கூட அந்த வூட் அதுகள் வச்சு இதோ இந்த கபானாக்கில் வந்த உடனே எனக்கு ஒரு அந்த விண்டேஜ் வைப் கொண்டு வருது. ஸோ இது ஒரு அந்த கார்டன் சீ வியூ. வா, அப்படியே ஜில்லண்டு காற்று அடிக்குது. இங்கால வந்தீங்கன்னா அப்படியே அங்கால சீ இருக்குது. இங்கால வச்சு ஒரு ஓடை மாதிரி கொண்டு வந்து தண்ணியும் விட்டுருக்குண்ணா. அண்ட் இங்கால சின்ன சின்ன மரங்கள் வேறு இதன்னுன்னா உண்மையை சொல்லணும்டா இங்கே முல்லைத்தீவில் இப்போ ஒரு 36 37 டிகிரி செல்சியஸில் வெக்க போகுது. ஆனால் இந்த இடம் அப்படி குளிர்ச்சியாக இருக்குது. அண்ட் அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இவைகள்கிட்ட இருக்கிற முக்கியமான விஷயம் சீ ஃப்ரண்ட்லேயே ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. நாங்கள் அடுத்து அதுக்குள்ளே தான் போய் குதித்து விளையாட போகிறேன். பட் இதான் இவைகளோட கபானா. எனக்கு இன்னும் இந்த ஸ்டாண்டர்ட் ரூமோட அப்படிங்க இந்த கபானா ஸோ மச் பெட்டராக இருக்குமான்னு தோணுது. அண்டு கபானா இவைகள் இதுக்கான complimentary teas and coffees, snacks அதுகள் எல்லாம் வச்சுருக்கணும். அண்டு வளமையாக எல்லா ரூம்ஸ்லேயும் இருக்கிற மாதிரி சேஃப்ஸ், டிவி, ரிமோட்ஸ் எல்லாமே இருக்குது.
அண்ட் அங்கால ஒரு சைட் மினி ஃப்ரிட்ஜ் கூட இருக்குது. ரூம்ஸ் வித்தியாசமான ரூம்ஸ் எல்லாம் அங்கே ஆடிடும். இங்கால ரெஸ்டாரண்ட் இருக்குது. நாங்கள் டின்னர் சாப்பிட போய் உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன எல்லாம் இருக்குது, எப்படியான சாப்பாடுகள் இருக்குன்ற காட்டுறேன். பட் நான் முக்கியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு வந்தது அப்படியே பீச்சை பார்த்துக்கிட்டு ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இருக்க வேண்டி. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி ஸ்விம்மிங் பூல் பெருசாக இருக்குது, அப்படியே அங்கால பீச் வியூவும் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இப்போ இப்படியே மாற்றிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வேறுங்க என்னெல்லாம் நடக்குது, என்ன எவ்வளோ வைக்க இது அப்படியே போய் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள ஐயோ இங்கே மட்டும் தைரியம் வந்துட்டோம். உள்ளே போய்க்கிறா லைட்டாக குளிருதுதான், பட் நல்லா இருக்கு. இதுவும் அந்த ஒரே ஏரியா இதை நாம சுற்றி சில்ட்ரனோட பூல். இங்கால பக்கம் ஆளுங்க, இங்கால கொஞ்சம் கூட ஆழம் போல இருக்கு. நாங்க அப்படிக்கு அப்படி படியாலேயே இறங்குவோம். என்ன கால் எட்டல, என்ன போய்கிட்டே இருக்கு.
ஆழமா?
நுனி நுனி கால்ல இருக்கு பாரு. எங்கால பக்கம் ஆழம் விடுது கிட்டத்தட்ட. ஆஹா
காணும் எட்டுமா?
ஜோன், நான் தண்ணிக்குள்ள அடிபட்ட டக்குன்னு வந்து காப்பாத்துவீங்க தானே.
ஜி, எனக்கு நீச்சல் தெரியும்.
ஆனா தண்ணி சும்மா ஜில்லுன்னு இருக்கு. இந்த வெக்கைக்கு இதுக்குள்ள இறங்கினது
ஜி ஜி, தூரம் போகாதீங்க.
வார எவ்வளவு ஆழம்ட்டு போய் பார்ப்போம்.
ஜி ஜி பிடிச்சிக்கணும். ஜி.
கெண்டனுக்காக உயிரை கொடுத்தா சிவரதன் என்று வரலாறு எழுத வேண்டும்.
போ. உண்மையாவா ஜி? பயமா இருக்கு ஜி. இந்த சைடால வாங்க.
பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்விம்மிங் பூல். ஆழ மூழ்கிற நான் பாத்தீங்கன்னா 5 1 5 2 5 3க்குள்ள தான் வருவேன். சரியா இப்ப 5 கிட்டத்தட்ட 5 அடி பூல் நினைக்கிறேன் இது. ஆனா இந்த வெக்கைக்கு சும்மா குளிர்ச்சியா வேற லெவல்ல இருக்கு. ஸோ நாங்க அடுத்து ஒரு மணித்தியால இதுக்குள்ளேயே படுத்திருக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இதை முடிச்சுட்டு வேறு என்ன எல்லாம் இந்த ரிசோர்ட்ல இருக்கு, நீங்க ஒரு ஃபேமிலியா வந்தா இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வந்தா என்ன எல்லாம் என்ஜாய் பண்ணலாம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மணி ஆழமாக குளிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த வெயிலில் என்ன அப்படியே சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. அங்கால பீச்சு செம்மையாக இருக்குது. நான் பீச்சை நாளை காலம்புற ஆடுறேன். அண்ட் இன்னொன்று வேல்ட்டே இருக்குது இந்த பார் செட்டப், பீச் பார். அண்டு யா சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆல்கஹால், லைக் நீங்கள் ஒரு பீச் பார்ட்டி அப்படியே எதுவும் வைக்கிறீங்கன்னா கூட இந்த இங்கே வந்து நீங்கள் பீச் பார்ட்டி அல்லது பூல் பார்ட்டின்னு சொல்லாமல் இங்கே வந்து ஆல்கஹால் அதுகளை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இருந்துட்டு நான் இதை சுற்றி இருந்து இந்த பீச்சை பார்த்து கொண்டு ஆல்கஹால் குடிக்கிறது இப்படியான விஷயங்களையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இதான் இந்த பூல். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5:45 கிட்ட இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ இப்படியே போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு டின்னருக்கு வருவோம். ஓகே, பாய். இப்போ நாங்கள் இரவு சாப்பிட போகிறோம். என்னடா இவங்க கடற்கரையில் இருக்கிறாங்கன்னு அப்படி எல்லாம் இல்லை. அங்கால பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. மெனுவில் western items, Chinese items, Indian items, Sri Lankan items எல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கிற இடம் இந்த பீச் ஓரமாக ஒரு கேண்டில் லைட் டின்னர். நான் எனக்கு பிடிச்ச ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். நீங்க நினைப்பீங்களா? நான் அப்படி யாருமே இல்லை, நான் ஜோனோட தான் வந்திருக்கிறேன். ஸோ இது என்னன்னா இவர்கிட்ட நீங்க ரிக்வஸ்ட் பண்ணினீங்கன்னா இப்படி கேண்டில் லைட்ல பீச் அடியில எங்களுக்கு தேவையான அந்த செட்டப்பை செய்து தருவோம். இந்த ஏரியாவே சுத்தி பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இவ செய்திருக்கிறேன். இப்போ கயிறு மாதிரி கட்டி இப்போ உங்களுக்கு லைட்ஸ் அதுகள் போடணுமெண்டா எல்லாம் இதுல போட்டு இப்போ உங்களை ப்ரப்போஸ் பண்ண போறீங்களா யாருக்காவது, இல்லாட்டி யாரோடைய ஒரு ரொமான்டிக்கா சரியான ப்ரைவேசியா ஒரு டின்னர் இங்க பாத்தீங்கன்னா சுத்தி யாருமே இல்லை, தள்ளி ரெஸ்டாரண்ட் இருக்கு. பட் அதே மாதிரி சேஃப்டி ரெசார்ட்டுன்ற பிரைவேட் பீச் ஏரியா தான் இது. ஸோ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நாசி குராக், அதே மாதிரி பீஃப் நூடுல்ஸ், சிக்கன் 65 இதெல்லாம் எடுத்துருக்கிறோம். ஸோ இப்போ என்ன சாப்பாடு நான் மத்தியானம் சாப்பிட்டேன். நான் ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி அதுகள். அதே மாதிரி இப்போ நைட்டுக்கும் நாங்கள் இதாண்டி இருக்கோம். ஒரு டீசெண்டான மெனு உண்டு. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்டுன்ற ப்ரைஸஸ் நார்மலாக என்ன இருக்குமோ அதே ப்ரைஸஸ்லாம் இருக்குது. ஆகலும் கூடவும் இல்லை, ஸோ எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை, அதுக்காக குறையவும் இல்லை. ஒரு ரெசார்ட் ஒன்றில் எப்படியான ப்ரைஸஸ் இருக்கணுமோ அப்படி வரும். இப்போ நீங்கள் ஒரு டீம் அல்லது அவுட்டிங்ஸ் அப்படி வந்தீங்கன்னா கூட இப்படி வந்து ஈவினிங் இதில் ஒரு பெரிய 2-3 டேபிள்ஸை போட்டு உங்களோட கோவர்க்கர்ஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா இடமும் இந்த இடம் நல்லா இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ இந்த கடற்கரையில் இந்த அந்த குளிர்மையான காற்றுல இந்த கேண்டில் லைட்டோட சேர்ந்து இந்த உணவை ருசிக்க போகிறோம். செய்துட்டு ரூமுக்கு போயிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலம்புற இந்த பீச் அடிக்கு வந்த நாங்கள். இதுதான் பீச். பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கு. ஆனால் அலை கொஞ்சம் கூட. நான் இங்கே இருக்க அண்ணா மேர்கிட்ட கேட்டு நாங்கள் அவியல் சொன்னது இந்த பீச்சில் நீங்கள் குளிக்கலாம், குளிக்கிறேன்னா. ஆனால் நீச்சல் தெரிஞ்ச ஆட்கள் குளிக்கிறது பெஸ்ட்டுண்டு. ஏனெண்டா பார்த்தீங்கன்னா அலை எப்படி தாண்டு தாண்டு. பட் காலம்பரையில் வந்து இன்றைய காலம்பரை நாம் வந்து கொஞ்சம் போக் கொண்டு போனோம். நான் இந்த இப்படி கரையோரமாக இந்த கடலுக்குள்ள கால் நினச்சி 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 வாக் போக செம்மையாக இருந்தது. அதுவும் அந்த மார்னிங் சன் ஒரு பக்கம் அடிக்க வேறு லெவலில் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸோட வந்தீங்கன்னா இது ஒரு ஈவினிங் ஸ்பாட்டாக இருக்கலாம். இதில் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி எல்லாம் கேட்டால் அவியல் செய்து தருவேன் நம்மகிட்ட. ஸோ நீங்கள் ஒரு பீச் அடியில் கேம்ப் ஃபயர் இப்படியானதுகள் போடுறதுக்கு ஓகேவா இருக்குது. அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்குது. என்ன சர்ச்சுன்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி இங்கே இன்னொன்று இருக்குது, இவியல் டொல்ஃபின் வாட்சிங், அதே மாதிரி போட் ரைட்ஸ் அப்படி போகிறேன்டா அதுக்கான போட்ஸ், ஜெட்ஸ்கீஸ் இதெல்லாம் வச்சிருக்கிறோம். பட் இன்றைக்கு எங்களுக்கு நேரம் அவ்வளோத்துக்கு இல்லாததால் நாங்கள் இன்றைக்கு போகலை. பட் வளமையாக நீங்கள் போகிறேன்டா இதுகள் எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ அது என்ன, இந்த காலம்புற நாங்கள் அப்படியே பீச்சில் நடப்போம்னு வந்து கொண்டிருந்தாங்க. எங்களோட இந்த ஹோட்டலில் மேனேஜராக இப்போ ஒர்க் பண்ணுற டோன் இருக்கிறார். Hi, good morning.
Hi, good morning.
So the stay was superb, the room was nice, the atmosphere is so like privacy and like very calm.
Yes. Yeah. Yeah.
So Don என்ன செய்த வேண்டாம், இங்கே யோகா வித் டோன் வந்து ஒவ்வொரு நாள் காலம்புற ஒரு சின்ன ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று போகிறது. ஸோ நாங்கள் அதை பற்றி தான் கேட்டுட்டு நாங்களும் அந்த யோகா வித் டோனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். So what is yoga with Don?
Yoga is the union with all. It gives you three main benefits, such as physical, mental, and chronic. You can be a fit and beautiful body if you are doing yoga.
Not like me. If I do like,
Not like you, yeah, very shape body, especially for ladies also.
okay,
Slim body they can, yes, and also fit.
same body, okay, okay,
It increases your manpower as much as your body strength.
body power.
Yeah, by doing yoga.
So you do that every day here?
Yeah, I am doing. It's my hobby now. So also I do a lot of classes with foreigners and all the around our Sri Lankans.
Ah, around. Okay.
So they are some are fond of that yoga because they know what is yoga. Yeah.
Yoga and the importance of yoga.
Yeah, it's a modern of yoga. Just
இப்போ நாங்கள் என்ன செய்வோம், we will go and we will do some yogas with Don.
yeah. Oh yeah, that's right. <laughs> Yoga with Don.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இப்பயும் மரங்கள் வச்சு இது இன்னொரு 2-3 வருஷத்தில் இதெல்லாம் நல்ல நிழல் இருக்கிற இடங்களாக வரும்.
இந்த Mullaithivu இந்த ஏரியாவுக்கே இந்த இடத்துல தான் கூட மரங்கள் இருக்குது. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஜோன் போய்கிட்டு இருக்காப்புல. நாங்கள் நேரே கேண்டில் லைட் இந்த ஏரியாவில் தான் செய்தது. இவையே சொன்னவன் தாங்கள் ஆகலும் கிட்ட கொண்டு வரையில ஏன்டா ஏதும் பூச்சிகள் அப்படி வந்துட்டாலுமெண்டு. பட் இந்த இடம் கொஞ்சம் இருக்கும். பட் ஆளும் ஸ்பெஷலாக ரிக்வெஸ்ட் பண்ணால் அங்கேயும் கொண்டு போய் போடுவோம் நம்ம. நாங்களும் ஒரு ஒன்று ரெண்டு சின்ன சின்ன யோகா ஸ்கூல் படிக்க எப்பயோ செய்த மாதிரி ஞாபகம் இருக்கு எனக்கு. லாஸ்ட் அப்போ செய்யலான்னு தெரியும். இவ்வளவு எல்லாத்துக்கும் செய்ய போகிறதில்ல. நாங்கள் பேசிக்கான 2-3 இந்த சூரிய வணக்கம், அப்படியான மூச்சு பயிற்சி, அப்படியான 2-3 செய்வோம்.
Down like that, little up. Ah, good. Little up. This we call partner yoga. So it's come like that.
Yeah.
It's super. Both are like that.
Both are like, but <laughs> yeah.
No, no, no.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த நாள் 12 மணி ஆகிட்டு check out time. Check out பண்ணிவிட்டு வெளிக்கிற போகிறோம். ஸோ இந்த ஸ்டேயை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு உங்களோட டீம்ஸோட ஒரு அவுட்டிங் வேறு ஒன்றும் இல்லாட்டி உங்களோட வீட்டாக்கள் ஒரு நாள் வந்து செம்ம ப்ளசண்டான இதில் ஒரு ரீகனெக்ட் பண்ணுறது அப்படியான இடத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி யோகா சொல்லிக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் பிடிக்கும் வேண்டாம், பீச்சுக்குள்ள டொல்ஃபின் பார்க்குறதோ, சீசன் டைமில் தான் டொல்ஃபின் வேலை எல்லாம் இருக்குது, அதுகளும் இருக்குது. ஸோ இதான் இந்த Alli resort இன் Mullaithivu. உங்களுக்கான ஃப்ரீ டைம்ஸ் இருந்துச்சுன்னா, அதாவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட இதொன்னா கட்டாயம் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு க்ரீனரியான செம ப்ளசண்ட்டான ஒரு ஏரியா பார்த்துறீங்களா தானே? ஸோ இதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த ஸ்டைல் ஆஃப் வீடியோ பிடிச்சிருக்கா, அதுகளை சொல்லுங்கள். எனக்கு தெரியும், நான் இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தேன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. இந்த ஹோட்டல்ஸை செக் பண்ணுறத ஒரு தனி செக்மெண்ட்டாகவே இனி போட பார்க்குறேன். வேறு ஹோட்டல்ஸ் ரிசார்ட்ஸ் இருந்துச்சுன்னா போய் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து அது மாதிரி உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது உங்கள் சிவா. பாய்.